மக்களே வணக்கம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். தூத்துக்குடி விக்டோரியா மகளிர் மேல்நிலைப் பள்ளியின் மாணவி ஆலிஸ் தேவ பிரசன்னா தேசிய தடகள போட்டியில் தங்கம் வென்று மலேசியாவிலிருந்து திரும்பிய போது பள்ளியின் சார்பில் அவருக்கு அளிக்கப்பட்ட மேளதாளத்துடன் கூடிய வரவேற்பை பார்ப்போம். பள்ளி தலைமை ஆசிரியர் சந்தன மாலை அணிவித்து வரவேற்கிறார். பள்ளி தலைமை ஆசிரியர் சந்தன மாலை அணிவித்தல். உதவி தலைமை ஆசிரியை சால்வை போட்டு வரவேற்கிறார். விளையாட்டு மேம்பாட்டுத்துறை ஆய்வாளர் திரு கண்ணதாசன் அவர்கள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். பின்பு மேளதாளத்துடன் பள்ளிக்கு அழைத்து வரப்பட்டாள் மாணவி. பள்ளிக்குள் மேளதாளத்துடன் அழைத்து வரப்படுகிற காட்சியை தான் காண்கிறீர்கள். பின்பு ஸ்டேஜில் அவளுக்கு வாழ்த்தும் வரவேற்பும் அளிக்கப்பட்டது. விளையாட்டு மேம்பாட்டுத்துறை ஆய்வாளர் திரு கண்ணதாசன் அவர்கள் வாழ்த்தி பேசினார். பின்பு
In the national level, we are wishing you a great success in the forthcoming years. Uh, we, on behalf of our school, our headmistress and our correspondent, we wish you to achieve the heights up to Olympic. All the best. Thank you. Next.
அப்புறம் என்னோட சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் எல்லாருமே நான் ஸ்கூலுக்கு நிறைய நாள் வரலனாலுமே என்னென்ன நடத்துனாங்க, என்னென்ன நடந்துச்சு, என் கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ் நித்திகா எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க.
எல்லா பேரையும் சொல்லிட்டா.
அதனால தான் லெவன்த்லலாம் ஓரளவு மார்க் ஸ்கோர் பண்ண முடிஞ்சுது. டுவெல்த்லேயுமே எல்லோரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாருக்குமே ரொம்ப thank you சொல்லிக்கிறேன். எல்லாருக்குமே ரொம்ப thanks. நீங்கள் இல்லைனா, நீங்களாம் ஹெல்ப் பண்ணலைன்னா இந்த அளவுக்கு வந்திருக்க முடியாது. Ma'am, P T ma'am, class teachers, friends, என் கிளாஸ்மேட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப thank you.
ஆ college level போனா பயங்கர டஃப் ஆயிருவா.
அப்பா அம்மாவை சொல்லியிருக்கலாமேண்ணே. அப்பா அம்மாவையும்.
தூத்துக்குடி மாவட்ட டிஇஓ மாணவியை வாழ்த்தினார். பின்பு தூத்துக்குடி மாவட்ட சிஇஓ மாணவியை வாழ்த்தினார். பின்பு பின்பு பள்ளி தாளாளர் மாணவிக்கு பூங்கொத்து வழங்கி வாழ்த்தினார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.